தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவில் இணைந்த மதிமுக மூத்த தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு மதிமுக ஆரம்பிக்கப்பட்ட பொழுது வைகோவுடன் சேர்ந்து திமுகவில் ஒன்பது மாவட்ட செயலாளர்கள் விலகினார்கள். அதில் ஒருவர் பொன்முத்துராமலிங்கம். மதிமுக உருவாக மூல காரணம் பொன்முத்துராமலிங்கம் என்று சொல்லலாம். வைகோவுடன் இணைந்து மதிமுகவை ஆரம்பித்தார். மதிமுகவின் துணை பொதுச் செயலாளராகவும் இருந்தார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் மதிமுக அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தது. பாராளுமன்ற தேர்தலை சந்தித்தது. ஐந்து தொகுதிகள் மதிமுகவுக்கு ஒதுக்கப்பட்டன. அப்பொழுது பொன்முத்துராமலிங்கம் அவர்கள் தனக்கு திண்டுக்கல் தொகுதி வேண்டும் என்று கேட்டார். ஆனால் திண்டுக்கல் தொகுதி கிடைக்கவில்லை. இதனால் அதிருப்தி அடைந்த பொன்முத்துராமலிங்கம் மதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் மீண்டும் இணைந்தார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் மதுரையில் போட்டியிட்டு அவர் தோல்வியடைந்தார். பின்பு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலிலும் தேனியில் போட்டியிட்டு அவர் தோல்வியடைந்தார். தற்பொழுது வயது அவருக்கு எண்பது வயது ஆகிவிட்டது. வைகோவுடன் சேர்ந்து கட்சி ஆரம்பித்த அனைத்து தலைவர்களும் வைகோவை விட்டு வெளியேறினர். அதில் ஒருவர் பொன்முத்துராமலிங்கம் ஆவார். பொன்முத்துராமலிங்கம் மீண்டும் தன்னுடைய தாய் கட்சிக்கே திரும்பிவிட்டார்.